கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் 12:4. குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாயிருக்கிறாள், இலச்சை உண்டு பண்ணுகிறவளோ அவனுக்கு எலும்புருக்கியாயிருக்கிறாள். அல்லேலூயா. வேதத்தில் ஜோடி ஜோடியாத வசனங்கள், ஜோடி இல்லாத வசனமே இல்லை. நன்மை தீமை, பகல் இரவு, மரணம் ஜீவன் சொல்லி டபுள் டபுளாக பார்க்குறோம். இங்கே இந்த வசனத்தில் ரெண்டு சகோதரிகளை குறித்து பார்க்குறோம். முதலாவது சகோதரி குணசாலியான ஸ்திரீ, ரெண்டாவது சகோதரி இலச்சை உண்டு பண்ணுகிற சகோதரி. குணசாலியான ஸ்திரீ எப்படி இருக்கிறாளா? தன் புருஷனுக்கு கிரீடமாக இருக்கிறாள். கிரீடம் மேன்மையை குறிக்கிறது, மகிமையை குறிக்கிறது, ஒரு உயர்வான அந்தஸ்தை குறிக்கிறது. தலைவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு பிறந்தநாள் வந்தாலே மலர் கிரீடம் தலையில் சூடி அவங்கள வாழ்த்துவாங்க. மலர் கிரீடம் வைத்து அது மங்கி போயிடும், வாடி போயிடும். ஆனால் இந்த வேதத்தில் சொல்லப்படுகிற கிரீடம் வாடாத கிரீடம், மங்காத கிரீடம். அங்கே வாடாத மங்காத கிரீடமாக இருக்கிறவர் யார்? தன் கணவருக்கு வாடாத கிரீடமாய் மகிமையான கிரீடமாக இருக்கிறவர் யாருன்னா குணசாலியான ஸ்திரீ. ஆகதான் இவளை குறித்து இதே நீதிமொழிகளில் சொல்லும்போது குணசாலியான ஸ்திரீ விலை உயர்ந்த முத்துக்களை பார்க்கலாம் உயர்ந்தவள் சொல்லு. முத்து ஏற்கனவே விலை உயர்ந்தது, அதை விட குணசாலியான ஸ்திரீயுடைய விலை உயர்ந்ததாம். எவ்வளோ மேன்மையான வச்சிருக்கார் அப்புறம் நம்முடைய ஆண்டவர். வேதத்தில் ஆபிரகாம தன் மனைவி சாராள் ஆண்டவனே என்று அழைக்கிறார். குணசாலியாக இருந்திருக்கிறார். வேதத்தில் அநேகர் அப்படிதான் இருந்திருக்கிறாங்க. ஆகவே இந்த வசனத்தை கேட்கிற, தின தியானத்தை கவனிக்கிற அன்பு சகோதரிகளே, இன்றைக்கி நீங்கள் குணசாலியான ஸ்திரியாக மாறணும். ஒருவேளை இது வரைக்கும் குணசாலியான ஸ்திரியாக இல்லாவிட்டாலும் கூட இனிமேற்கொண்டு ஆண்டவரே நான் குணசாலியான ஸ்திரியாய் என் கணவருக்கு நான் கிரீடமாக இருப்பேன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. ரெண்டாவது சொன்ன ஸ்திரீ இலட்சியம் உண்டு பண்ணுகிறவ அவள் யாருன்னா எலும்புரிக்காம். இந்த டிபி வியாதி வெளியிலே தெரியாது, எலும்பிலே அது உருக்கி உருக்கி ஆளை மரணத்தை கொண்டு போய்விடும். அப்படி எலும்புருக்கி நோயாக இருக்கக்கூடாது, கிரீடமாக இருக்கணும். ஆகவே தெரிந்து கொள்ளுதல் உங்கள் கையில் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நீங்கள் எதை தெரிந்து கொள்ள போகிறீங்க?
கிரீடமாக இருக்க போகிறீங்களா, எலும்புருக்கியாக இருக்க போகிறீங்களா? ஒருவேளை இது வரைக்கும் எலும்புருக்கியாக இருந்தால் கூட இனிமேல் மாறிக்கொள்ளுங்க, கிரீடமாக இருக்க ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு சகோதரிகளும் தன் கணவனுக்கு கிரீடமாக இருக்க கிருபத்தார் ஆசீர்வதியும் பலப்படுத்து. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமையே உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.